சாதிய மோதல்கள் மத மோதல்கள் தமிழ்நாட்டிலே மீண்டும் தலை பிரித்து ஆடுவதற்கான சூழலை உருவாக்க பார்க்கிறார்கள் சிலர் அதை தடுப்பதற்கு மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி சகோதரர்களாக நாம் ஒருவருக்கொருவர் இணக்கமாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை முழுமையாக வலியுறுத்தி அந்த மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே திருச்சிமா நகரிலிருந்து நாளை ஜனவரி ரெண்டாம் தேதி நான் தொண்டரணி இளைஞரணி மாணவரணி தோழர்களோடு நடைபயணம் மேற்கொள்ள இருக்கிறேன் ஆண்டுதோறும் ஜனவரி முதல் நாளில் பத்திரிகையாளர்கள் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களை நான் சந்திப்பதும் அவர்களோடு அமர்ந்து மதிய விருந்து உண்பதும் நான் ஜெயிலில் இல்லாத ஒவ்வொரு வருடத்திலும் தொடர்ந்து நான் தொண்ணூற்றி நாலிலிருந்து இதை கடைபிடித்து வருகிறேன் இந்த ஆண்டு நான் சென்னையிலே இருக்க முடியாமல் போனதுக்கு காரணம் நாளைக்கு இங்கே பயணம் தொடங்குவதனால் திருச்சியிலே உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்பட்டது நீங்கள் பெருமளவிலே வந்து இங்கே கலந்து கொண்டு இன்னொரு பேட்டிக்கு போனதினாலே அங்கிருந்து சற்று தாமதமாகுது என்று தான் நான் ஒன்பதரை மணிக்கே தயாராகிவிட்டேன் இவ்வளவு சற்று தாமதமானது என்று நீங்கள் அனைவரும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே வந்து கலந்து கொண்டதற்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் ஏதாவது கேட்க விரும்புனா கேளுங்களுடைய

நீங்கள் போங்காங்கும்போது போக மாட்டேன்மா போக மாட்டேன்னா அப்போ நான் அண்ணன் சாகட்டு இது வரைக்கும் இருந்தீங்களான்னு ஒரு கொடிய வார்த்தைகளை சொன்னதுனால கோடு கிழித்து திருக்கி வந்து வராதேன்னு சொல்லிட்டு போனோம் ராவணன் என்னன்னா அந்த கோட்டுக்குள்ளே போகலை அது கோட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய பூமியை அப்படியே பேர் பேர்த்தெடுத்துட்டு போகிறான்னு கம்பன் எழுதியிருக்கிறான் இதுதான் லட்சுமண ரேகாங்களுடைய வரலாறு நாங்களும் எங்கள் எல்லை தாண்டி போகிறதில்ல எந்த கருத்துக்களை சொல்லணுமோ கூட்டணிக்கு கூட்டணி தர்மம் தலைப்பதற்கும் கூட்டணி தலைமையை மதித்து செயல்படுவதற்கும் இலக்கணமாக செயல்படுகிற கட்சி வர்மலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அதனால் நாங்கள் அந்த மாதிரி அந்த விதத்தில் கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியையும் விமர்சிக்கிற வகையிலோ புண்படுத்துகிற வகையிலோ நாங்கள் எந்த கருத்து சொல்லலாம் தவறாக சொல்கிறேன் அதாவது காங்கிரஸ் இயக்கத்தின் நிர்வாகி சகோதரர் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் குறித்தும் தமிழ் திமுக அரசு குறித்தும் அவர் வைத்த இந்த விமர்சனம் பற்றி ஒரு பத்திரிகையாளர் ஒரு நாளிதழ் ஒரு பத்திரிகையாளர் என்னிடம் கேள்வி கேட்ட பொழுது அவர் பிரவீன் சக்கரவர்த்தியுடைய கருத்துக்கள் எந்த தரவுகள் இல்லாமல் உண்மைக்கு புறம்பானவை கண்டிக்கத்தக்கது என்று கூறியதுடன் பிரவீன் சக்கரவர்த்தி இந்த கருத்துக்களை காங்கிரஸ் இயக்கத்தின் மாநில தலைவர் சகோதரர் செல்வப் பெருந்தகை மற்றும் காங்கிரஸ் இயக்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சகோதரர் சசிகாந்த் செந்தில் போன்றவர்களும் பிரவீன் சக்கரவர்த்தியின் இந்த கருத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்கள் என்று கூறிவிட்டு தொடர்ந்து கூட்டணிக்கு மட்டுமல்ல காங்கிரஸ் இயக்கத்துக்கும் ஒரு தர்ம சங்கடத்தை உருவாக்கும் இதுபோன்ற கருத்துக்களை பிரவீன் சக்ரி சக்கரவர்த்தி அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார் இதற்கு காங்கிரஸ் இயக்க தலைமை வைக்க வேண்டும் என்று கூறினேன் அரசியலை கடந்து காங்கிரஸ் பேர நம்பிக்கை நட்சத்திரம் எதிர்காலம் சகோதரர் ராகுல் காந்தி மீது அளவற்ற மதிப்பை வைத்துள்ளே ஒரு அரசியலே கடந்து எனக்கும் அவருக்கு ஒரு ஒரு நட்புணர்வு உண்டு மதிமுகவுக்கும் காங்கிரசுக்கும் எந்த வித எதுவும் கிடையாது நான் சொன்னது காங்கிரஸ் குறித்து அது குறிப்பிட்ட அந்த நபர் பிரவீன் சக்கரவர்த்தியை பற்றியதான் அது நம்முடைய காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர்கிடமும் அலைபேசியில் பேசி நான் என்னுடைய விளக்கத்தை அளித்துள்ளேன் அந்த பட்டி அந்த நாளிதழ பொறுத்தவரைக்கு நான் சொன்ன கருத்துல கொஞ்சம் ஒன்னு திருத்தி அதில் திருச்சி எழுதிட்டாங்க திருச்சியில சொல்ற மாதிரி திருச்சி எழுதிட்டாங்க அதனால வந்து ஒரு தவறான ஒரு புரிதல் வந்தது அதுக்கு நான் விளக்கம் கொடுத்திருக்கிறேன் தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை அப்படிங்கிற வரும் அப்படிங்கிற சுமை அதாவது கடன் சுமை அப்படிங்கிறத இந்தியாவுலயே நம்பர் ஒன் ஸ்டேட் அப்படிங்கிற மாதிரிதான் உடைய தலைவர் வந்து பெரிய ஒரு நிணயத்தை கிளப்பியிருக்கு சோ உங்களுடைய பார்வையில நீங்களும் நல்ல பொருளாதார அறிஞ்சு வரதா உங்களுடைய பார்வையில தமிழ்நாட்டு இந்த கடன் வாங்கலாமா அதாவது நீங்க நாட்டுடைய மாநிலத்துடைய கடன் பொறுத்த வரைக்கும் கடனை பத்திரம் நீங்க சொல்ல முடியாது அதாவது மாநில கடன் மாநிலத்துடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி டெப் டு ஸ்டேட் ஜிடிபி ரேஷியோ அதை தான் நீங்க வச்சு நீங்க கம்பேர் பண்ணுமே தவிர கடன் மாநிலத்தில் உள்ள கடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபதுக்கு முன்னாடி இவ்வளவு இருந்தது பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது இப்போ இவ்வளவு ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்றது ஒரு தவறான ஒரு ஒரு எக்கனாமிஸ்ட் பொருளாதாரம் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அது தெரியும் உங்களுக்கு இன்னைக்கு வாங்கின மாநில கடன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு வாங்கின மாநில கடன் தான் நான் நான் கடந்த அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓருக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு விழுக்காடு இருபத்தி ஆறு தான் வந்திருக்கு அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பல இது நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த பேரமிட்டர்ஸ் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் நீங்க சொல்ற இந்த மாநில கடன் பொறுத்தரைக்கு அது வரமுறைக்கு தான் இருக்குங்கிறது தெளிவாக நம்முடைய நம்முடைய அமைச்சர் நிதி அமைச்சர் தமிழ்நாடு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசர் சமீபத்தில் ஒரு ஒரு நீண்ட விளக்கம் இது கொடுத்துருக்கறாருங்கிற மாதிரி பத்திரிக்கையாளர் பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான விளக்கங்கள் இருக்கு ஆனா இதை பொறுத்த வரைக்கும் அந்த நபருடைய கருத்து பொறுத்த வரைக்கும் ஒரு குழப்பத்தை ஒரு உருவாக்கக்கூடிய ஒரு கருத்தா தான் நம்ம பார்க்க வேண்டியது எலெக்ஷன் சமயத்துல ஒரு இந்த மாதிரி ஆச்சரியங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கு ஸோ அது மத்திய சர்க்காருடைய நயவஞ்சகமான மாற்றாந்தாய் மனப்பான்மை உள்ள போக்கில் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிதிகளை கொடுப்பதில்லை என்று முடிவெடுத்து கொண்டு இந்த அரசுக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுக்க வேண்டுமோ கொடுத்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் இப்போது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் கூட நாற்பது சதவீத செலவை மாநில அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் எங்கெங்கே வேலை கொடுக்கணுங்கிறது கூட இனி மாநில அரசோ அந்த கிராம பஞ்சாயத்தோ கிராமத்தை ஆளோ தீர்மானிக்க முடியாது இனி மத்திய ஒன்றிய அரசு தான் தீர்மானிக்கும் என்று சொல்லி அவர்கள் இவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்த போதிலும் அத்தனையும் சமாளித்து கொண்டு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இந்த நிதி நெருக்கடிகளை எல்லாம் சமாளித்து கொண்டு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு அரிய பல திட்டங்களை பாடசாலைக்கு செல்லுகிற சிறுமிகள் சிறுவர்கள் முதற்கொண்டு அவர்களுக்கு முழுமையாக காலையிலே உணவு வழங்குகிற புதிய திட்டத்தை கொண்டு வந்ததோடு மகளிருக்கு பேருந்தில் யார்னா டிக்கெட்டு கிடையாது முத முதல்ல ஃபஸ்ட்டு ஆர்டருடைய ஆர்டரே அவருடைய அந்த ஆர்டர் தான் அப்படி இந்த நிதி நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் இந்தியாவிலேயே பிற மாநிலங்களை விட மக்களுக்கு சேவையாற்றுகின்ற செய்கின்ற மாநிலம் இங்கே இருக்கிற திமுக தலைமையிலான அரசின் தான் இந்த மாநிலம் தான் என்று சொல்லுகிற அளவுக்கு நிர்வாகத்தை அவர் செவ்வனே நடத்தி கொண்டு வருகிறார் அதனால தான் நான் சொல்கிறேன் இப்பொழுது போகிற இந்த பயணத்தில் கூட இவற்றையும் நான் எடுத்து சொல்லி எந்த சூழ்நிலையிலும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் மலர வேண்டும் அது மீண்டும் திமுக அரசு தான் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எந்த சூழ்நிலையில் யார் எந்த விதமான கூட்டத்தை கூட்டி காட்டினாலும் சரி இப்பொழுது திருவண்ணாமலையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மாநாட்டிலே பல லட்சம் பேர் பங்கேற்றனர் பல்லடத்திலே மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னாலே நடைபெற்ற மகளிரி மாநாட்டிலே லட்சத்துக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டார்கள் ஆகவே மக்கள் சக்தியை திரட்டக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கத்தினுடைய சக்தியாக நேச சக்தியாக பாச சக்தியாக வலிமை ஊட்டுகிற சக்தியாக தமிழகத்தை வாழ வைக்கிற சக்தியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்பதை நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு ஆகவே வருகிற தேர்தலிலும் அவர்களுக்கே வாக்களிப்பார்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை நான் வேண்டுகோளாக வைப்பேன் அவர்களுக்கே திமுகவே தனிப்பெரும் ஆன்மை பெற்று

வடபுலத்திலிருந்து வந்த லட்சோ லட்சம் தொழிலாளர்கள் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறார்கள் அவர்களை வந்தாரை வாழ வைக்கும் வாழ வைக்கும் வாழ வைத்த தமிழ்நாடு என்ற சொல்லுக்கேற்ப அவர்கள் பாதுகாப்பாகத்தான் நடத்தப்படுகிறார்கள் இப்படி ஒன்று ரெண்டு சம்பவங்களிலே கொடிய நோக்கோடு கொடுங்குற்றவாளிகள் அவர்கள் தங்களை மனித சுபாவத்திலிருந்து மாற்றி குணம் கொண்டவர்களாக இந்த குடிய காரியங்களிலே ஒரு பெண் சீரழிக்கப்பட்டு ஒரு கொடும் சம்பவம் அதே கோவைக்கு பக்கத்தில் நடந்ததை போலத்தான் இப்பொழுது இந்த வடமாநில ஒரிசாவைச் சேர்ந்த ஒரு இளைஞரும் வடமாநிலத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் இதற்கு கடுமையான நடவடிக்கையை காவல்துறை மேற்கொண்டு வருகிறது இன்னும் கடுமையாக இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குகின்ற வகையிலே இங்கே வந்திருக்கக்கூடிய யாருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படாத வகையில் பாதுகாப்பு இந்த அரசு தரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் வேற ஸ்டேட்ல இருந்து நிறைய வருது கடல் வழியாக வருது வேறு ஸ்டேட்ல இருந்து வருதுன்னு சொல்றாங்க மாணவர்கள் மாணவிகள்லாம் அதை பயன்படுத்துறாங்க ஸ்டாம்ப் சைஸ்ல ஒரு தவால்தலை அளவிலே அது கூட போதைப் பொருளாக பயன்படுத்தப்படுகிறது கொக்கைன் அபைன் அது அது மாதிரி எல்எஸ்டி ப்ரௌன் சுகர் இதெல்லாம் வந்து இளைய சமுதாயத்தை குறிப்பாக மாணவிகளிடம் கூட இது போய் சேர்கிற அளவுக்கு ஒரு பெரும் ஆபத்து இருக்கிறதுனால நான் அதனால தான் கோரிக்கையாக அரசு இன்னும் கடுமையான சட்டங்களை கொண்டு வந்து அதை வைத்திருந்தால் இவ்வளவு காலம் தண்டனை பயன்படுத்தினால் இவ்வளவு காலம் தண்டனை என்பதை சட்டம் போடுவதோடு அதை நிறைவேற்றவும் செய்து இந்த கொடிய ஆபத்திலிருந்து இந்த ட்ரக்ஸ் அபியூஸ் ஆபத்திலிருந்தும் தமிழகத்தை பாதுகாக்க வேண்டும் பாதுகாக்கும் இந்த அரசு என்று நான் ரொம்ப அவரு அவர் புள்ளி விவரங்களை வச்சு சொல்றாரு அவர் கிடைச்ச புள்ளி விவரங்களை வச்சு வந்து வருது பஞ்சாப் மாநிலம் எப்படி ஒரு காலத்தில் ஸ்போர்ட்ஸுக்கும் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற மாநிலமாக இருந்ததோ அந்த பஞ்சாப் வந்து இந்த ட்ரக் அபியூஸ்னால இன்றைக்கு ரொம்ப நாசமாகிக் கொண்டிருக்கிறது அந்த நிலைமை இங்கே வந்துவிடக்கூடாது கூடாது என்பதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக பெற்றோர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இளைய தலைமுறையை பாதுகாப்பதற்காக இதை நல்ல நோக்கத்தோடு இந்த பயணத்தை நான் மேற்கொண்டேன் காவல்துறை இன்னும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் இதில் இருந்து இந்த இளைய தலைமுறை மாணவ மாணவிகள் சமுதாயம் சிக்கிவிடக்கூடாது என்பதை மனதில் கொண்டு நடவடிக்கையை இந்த அரசு மேற்கொள்ளும் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாக தான் இருக்குது படுகொலைகள் எல்லா காலத்திலும் நடந்த மாதிரி சில இடங்களில் கொலைகள் நடக்குது அது வெறிபிடித்து போய் சில பேர் ஒரு பொழுதில் ஆயுதம் எடுத்து பார்க்குற அந்த மாதிரியான மனோபாவம் இளைய தலைமுறை கொஞ்சம் வளர்ந்திட்டு வருது அதையும் தடுக்க வேண்டியது கடமை அதையும் நான் நிச்சயமாக மக்களிடம் விழிப்புணர்வு பிரச்சாரத்திலே மக்கள் நலனுக்கு எது நல்லது என்பது அதையும் நான் வலியுறுத்தி சொல்றேன் ஏற்கனவே நீங்க ஏற்கனவே நீங்க இந்த நடைபயணம் வந்து ஒரு உண்மையான நோக்க வந்து கோழை போர்வர்களே எதிரானது தான் சொல்லி அனௌன்ஸ் பண்ணித ஓபனாவே அனௌன்ஸ் பண்ணிதிங்க பட் இப்ப லேட்டஸ்டா வந்து நாங்க வரக்கூடிய கூடிய வரலாறு பாக்கறோம் சமத்துவ நடைபயணம் போட்டு தலை முதல்ல ஏ அப்படி தான் போட்டுருக்கேன் இப்ப நான் அறிவிக்கும் போதே சமத்துவம் சொல்லித்தான் முதல்ல அறிவிக்கும் போதே பயணத்துக்கு சமத்துவ தான் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நான் அறிவிச்சேன் இது சாதி மத மோதல்கள் இருக்கக்கூடாது சமய நல்லிணக்கம் தலைக்க வேண்டும் தலைப்பு அப்படி வச்ச சமத்துவ நடைபெணும் தாராளமாக எடுத்துக்கலாம் தேர்தல் பிரச்சாரத்தை இதிலே முன்வைப்பேன்

ஒன்றிய அரசில் நடந்திருக்க கூடியது அவ்வளவு படுபயங்கரமான ஊழல் என்றால் மக்கள் அதை மனதில் நினைத்து பார்த்து அந்த அரசினுடைய அங்கிருந்து வாழ்ந தடுக்கின்ற வகையிலே மக்கள் முன் வர வேண்டும் கேட்டுக்கிறோம் சமய நல்லிணக்கம் நான் மிக வற்புறுத்தி சொல்லியிருக்கேன் சமத்துவ நடைபெணம்னு தான் தலைப்பு கொடுத்துருக்கிறேன் சமய நல்லிணக்கத்துக்கு கேடு வருகிற வகையில் இந்துத்துவ சக்திகள் பல இடங்களில் இங்கே கோயிலுக்கும் தேவாலயத்துக்கும் கோயிலுக்கும் மசூதிக்கு இடையில் மோதல் அங்குற மாதிரி கொண்டு வர முயற்சிக்கிறாங்க இதை தடுக்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமைங்கிற முறையில் தான் நான் இந்த தலைப்பு கொடுத்து இருக்கேன் நான் ஏற்கனவே மது பிடிக்கப்பட வேண்டியதுங்கிற கருத்தை சசி பெருமாள் காலத்துக்கு முன்னாடி இருந்தே நான் சொல்லிட்டு வரேன் அந்த கருத்தில் எந்த மாற்றமும் இல்லை